Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் என்னென்னு வீடியோ பார்க்க போனோம், இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையிலங்க. காலைல பார்த்தீங்கன்னா மணி 6:10 ஆயிடுச்சு. இன்னும் பொழுது விடியவே இல்லை. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் வருதுங்க இல்லையா, அதனால் வீடு வாசலாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வேலையை வந்து நான் பெட்ஷீட் வந்து போடலான்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டேங்க. பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம இந்த டிசம்பர் மாதம் தான் பூ பூக்குமான்னு தெரியல. நல்லா வந்து ரோஸ்லாம் அதிகமாக போட்டு மொக்கு வச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா செவந்தி பூ வந்து வெடிச்சிருக்கு. ரோஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு முக்கம் அந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா 4-5 வந்து இருக்கும். நாளைக்கு வந்து ஒரு பூ வந்து வெடிக்கிற மாதிரி இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா செவந்தி பூ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து மொக்கு அடிச்சிருக்கு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ ஒன்று வெடிக்கிற மாதிரி இருக்குங்க. பார்க்கவே செம்பருத்தி பூ வந்து மொக்கா பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுலேயும் நிறையா மொக்கு வச்சிருக்கு. செடி வந்து பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை சீசன் நல்லா வந்து டிசம்பர் மாதம் தான் பூ பூக்கிறதுனால நிறையா பூ வந்து மொக்கு வச்சிருக்கு. அந்த பக்கமும் ரோஸ் செடி வச்சுருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இலையெல்லாம் துளி விட்டு வளர்ந்துருக்கு. ஆல்ரெடி 2 பூ 3 பூ வந்து வெடிச்சிருச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டோம். மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு ரெட் ரோஸும் ஒயிட் ரோஸும் இந்த பக்கம் இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வந்து மொக்கு வச்சு சூப்பராக வளர்ந்துட்டுருக்குங்க. தண்ணி வந்து அப்பப்போ விட்டுட்டு இருக்குமா, அதெல்லாம் மழை வேறு புயல்னு சொல்லி பெஞ்சிட்ருக்கா. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. இது நைட்லேருந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்போ நம்மளாம் பெட்ஷீட் துவைக்கிறோமோ அப்படின்னு இந்த மழை ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. சரி வெயில் அடிச்சா எடுத்து காய எடுத்து வச்சிடலாங்கிற நினைப்பே வர மாட்டேங்குது. நானும் பெட்ஷீட் துவைச்சேன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து மழை வந்துடுது. போன வாரமும் அதே மாதிரி தான், இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். அப்போ கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா வந்து பெட்ஷீட்லாம் போட்டுட்டு தம்பிலாம் ஸ்கூலில் அனுப்பிவிட்டு பார்த்தீங்கன்னா வீடு வாசலாம் நல்லா வந்து ஒட்டரை அடிச்சு விட்டு எல்லா ஷெல்ஃபுக்கும் பேப்பர் மாற்றி பாத்திரம்லாம் நல்லா வளக்கி வச்சு நீட்டாக வந்து எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஃபுல்லாக எல்லா ஷெல்ஃபுமே கிச்சனு ஹாலுன்னு சொல்லிட்டு எல்லா ஷெல்ஃபுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து பேப்பர் மாற்றியாச்சு. எல்லாமே தொடச்சி விட்டு அந்த கிச்சனில் வந்து மேக்ஸிமம் எல்லாமே புழங்குற பொருள் தான். எதுவுமே வந்து அந்தளவுக்கு அழுக்கே இருக்காது. மேலே டாப்பில் இருக்கிறது வேணால் நம்ம வந்து ஹைட்டு ஒன்றும் பத்தாதுங்களா, வேணா ரொம்ப சேர் போட்டு அது மாதிரி எடுத்து இது பண்ணுவேன். அதேமாதிரி ஹாலும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஃபுல்லாக டீப்பாக எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டாச்சு. எதுவுமே வந்து எடுத்து தூக்கி போடுற பொருளாக இருக்காது, நம்ம தினமும் யூஸ் பண்ணுற பொருள் தான். என்ன கொஞ்சம் எல்லாமே அந்த புழுதியாக இருக்கும், அதெல்லாம் எடுத்து தொடச்சிவிட்டு அந்த பேப்பர்லாம் செல்ஃபில் வந்து எல்லாம் துணி போட்டு தொடச்சிவிட்டு பேப்பர் போட்டோம்னா எல்லாம் நீட்டாக வந்து ஆயிரும். நாளைக்கு தான் வந்து வீடெலாம் வலிக்கணும், அந்த சாமி ரூம் வந்து க்ளீன் பண்ணணும். நீ நைட்டு பார்த்தீங்கன்னா அத்தை வந்து சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாங்க என்னன்னு கேட்கலாம். ஹாய் தம்.
ஹாய்.
டைம் 6:30 ஆயிடுச்சு. என்னன்னு திருப்பி சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம்.
ஓகே இந்த என்ன சாப்பாடு இன்னைக்கு?
இன்றைக்கி வந்து சேமியா வெஜிடபிள் போட்டு முட்டையெல்லாம் போட்டு ஆமாம், சேமியா வெஜிடபிள் பிரியாணி மாதிரி செய்யலான்ட்டு.
ஓகே ஆ ஓ, சேமியா கிச்சடி மாதிரிங்களா?
கிச்சடி அப்படியே கொஞ்சம் மசாலாலாம் போட்டு.
ஓ, அந்த அரிசி போகிறப்பெல்லாம் சேமியா போட்டு செய்கிற மாதிரி.
ஆமாம்,
ஓகே ஓகே. இந்த கேரட்டு, பீன்ஸு, கேப்சிகம், முட்டை.
கேப்சிகம் இருக்குது, முட்டை ஒரு போட்டு வெங்காயம் கொஞ்சம் தாளித்து கொட்டி செய்யலான்ட்டு.
ஆ ஓகே ஓகேங்க. ம், எல்லாத்துக்கும் இதே தாங்களா இல்லை?
அப்புறம் இல்லை இல்லை, அப்புறம் சாப்பாடு, ரசம், அப்புறம் பருப்பு சாம்பார்.
ம் ம் ஓகேங்க.
அந்த கேரட்டு பீன்ஸு கொஞ்சம் எடுத்து பொரியலில் பண்ணி கடிச்சு வச்சுக்கலாம்.
ஓ, 2 in 1 மாதிரி.
ஆமாம்
ஓகே ஓகேங்க. இல்லை வேஸ்ட் ஆகிடுச்சிங்களா?
ஆமாம் ஆமாம். இது கரண்ட் ஆஃப் ஆச்சுல்ல நேற்று சடவுன் இல்லை, அதனால கொஞ்சம் இதாயிடுச்சாட்டு.
பழுத்துக்குச்சு. ஆமாம் ஆமாம். சரி சரிங்க.
அது கொஞ்சம் சுத்தம் பண்ணி போட்டுக்கலாம்.
ஆ ஆ பழுத்து போயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஒரு ஃபுல் டே கரண்ட் ஆஃப் ஆகும், கொஞ்சம் இதாயிடுச்சாட்டு.
ஓகே ஓகேங்க. கேரட் பீன்ஸ் எல்லாமேங்களா இல்லை?
அதை எல்லாமே கட் பண்ணிவிட்டு இப்போ சேமியா கொஞ்சம் போட்டுக்கலாமா?
ஆ ஆ ஆ
அப்புறம் நாளைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம்.
ம் ம் பொரியல் கொஞ்சம் வேணும்.
அப்புறமேட்டு பொரியலுக்கு கொஞ்சம். ஆமாம், சரியாக போயிடும்.
ஆமாம், சரியாக போயிடும் அப்போனா. ம் ம் நாளைக்கு காய் சாப்பாடு மாதிரி செஞ்சு கொடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
ஆமாம், அது கட் பண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம்னா எல்லாம் மூணு ஷேர் பண்ணி போட்டுக்கலாம், செலவாயிரும்.
ம் ம் ஓகே ஓகேங்க. ம் சரிங்க. அதுக்குள்ளே தம்பி பார்த்தீங்கன்னா எனக்கு பசிக்கணுமா அப்படின்னு சொன்னாங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து முட்டை ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசைகள் அடுப்பில் வச்சுட்டேன். நமக்கு சாப்பாடு வந்து வெந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து வெங்காயம்லாம் போட்டால் பிடிக்காதுங்க. அந்த வெறும் முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றி அதில் பெப்பர், அதுலேயும் பெப்பர் வந்து அதில் போடக்கூடாது. அந்த முட்டையிலேயே ரெண்டும் வந்து கலக்கி விட்டு தான் வந்து ஊற்றணும். ஏன்னா பெப்பர் அதுக்கு மேலே வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நல்லா தோசைக்கு சைஸ் வந்து பெருசாக வந்து ஊற்றி கொடுத்தாச்சு. அவள் வந்து சாப்பிட்டு அதுக்கு வந்து ஹோம்ஒர்க் இருக்குது, ஹோம்ஒர்க் வந்து முடிப்பார். அதுக்குள்ள நம்ம அந்த மற்ற வேலையை நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ சாப்பாடு அடைஞ்சிட்டு இருக்கு. அத்தை வந்து பார்த்திங்கன்னா பருப்பு குழம்பு வந்து பருப்பு வந்து வேக வச்சுட்டாங்க. நானும் பக்கம் முட்டை வந்து தம்பி ஊற்றி கொடுத்துட்டேன்னா அந்த காயெல்லாம் கட் பண்ணுற வேலை இருக்குதுங்களா, அந்த காயெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு வந்துடலாம். அப்போ இதை சாப்பாடு வடிச்சு விட்டு பருப்பு குழம்பு மற்ற சேர்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பருப்பு குழம்பு ரெசிபி என்ன சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். பார்த்தீங்கன்னா பீன்ஸு, குடமிளகா, வெங்காயம்னு சொல்லிட்டு எல்லாமே கட் பண்ணிட்டேன். அதுக்கு வந்து கேரட்டு மட்டும் கட் பண்ணுங்க. கேரட் கொஞ்சம் அதிகமாக இருக்கா, ஃபஸ்ட்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு தம்பி வந்து ஹோம்ஒர்க் வந்து நீ கலரிங் மட்டும்தான், ஆனால் பார்த்தீங்கன்னா கலர் வந்து அடிச்சிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து என்ன கலர்மான்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன் அந்த அவுட்லைன் பர்சன் என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அது மாதிரி வந்து அடியே இப்போ சர்க்கிள் இருக்குது, ஸ்கொயர், ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். அது மாதிரி ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அத்தை வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு வச்சு முடிச்சிட்டாங்க. பருப்பு குழம்பு சாப்பாடு வடிச்சிச்சிங்களா வந்து இப்போ வந்து மாமாவுக்கும் தம்பிக்கும் சாப்பாடும் பருப்பு குழம்பு, எங்கள் 3 பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சேமியா வந்து செஞ்சுக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. பருப்பு குழம்பு வந்து சூப்பராக வந்து அத்தை வச்சுட்டாங்க. சும்மா ஒரு 50 கிராம் மட்டும் பருப்பு போட்டு நைட்டுக்கும் காலையில் 6 மணி வந்து வச்சுட்டாங்க. கேரட்டும் பார்த்தீங்கன்னா நான் நீள நீளமாக வந்து கட் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு, நூடுல்ஸ்க்குலாம் இந்த மாதிரி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சன்னமாக வந்து பார்த்திங்கன்னா நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து சூடாக வந்து சேமியா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு 7:30 மணிக்கு மேலே செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு வந்து பொரியல் எதுவுமே இல்லைங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கேரட்டு பீன்ஸு கொஞ்சமாக எடுத்து பொரியல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. சேமியா ஃபஸ்ட்டு வந்து அத்தை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
அதுக்குள்ளே அந்த வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்களா கேரட் பீன்ஸ் பொரியலுக்கு. அது கேரட்டு பீன்ஸு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டோம்னா நல்லா வந்து வணங்கிட்டு இருக்கும். இந்த பக்கம் வந்து சேமியாவை பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெயில் காய்ச்ச பிறகு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இந்த மூணையும் வந்து சேர்த்துக்கலாம். அதெல்லாம் பொடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பச்சை மிளகா வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பச்சை மிளகா எல்லாமே நாங்கள் ஆட் பண்ணவே இல்லை. நாங்கள் வந்து மசாலாவே போட்டுக்கிட்டோம். வெங்காயம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்தியாச்சு. வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேமியா, உப்புமா, அந்த பிரியாணி எல்லாத்துக்குமே இந்த வெங்காயம் கொஞ்சம் தூக்கில் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுடலாம். அந்த பக்கம் அதுக்கு காய் சிம்மில் இருந்துச்சுங்களா, அது வந்து அப்படியே வந்து அத்தை வணக்கிட்டே செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து வெங்காயம் வந்து நல்லா வணங்கின பிறகு பார்த்தீங்கன்னா கேரட் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. கேரட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. சரி கேரட்டு தானே காயெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கிட்டோம். அப்போ எப்படின்னா பீன்ஸும் வந்து சேர்த்தியாச்சு. கேரட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் கேரட்டு எடுக்கும்போது ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படின்னு நினச்சோம். ஏன்னா சேமியா வந்து பார்த்திங்கன்னா உதிரி வராது, அது கரெக்டாக வந்து அந்த ஈக்குவலாக தான் இருக்கும். உப்புமா வந்தால் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டம்ளர் ஊற்றினா ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சேமியா அந்தளவுக்கு உதிரி வராதனால காய்கறி சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னாங்க. அப்போ பீன்ஸும் பார்த்திங்கன்னா போட்டாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் நல்லா வணங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தூள் உப்பு வந்து சேர்த்தியாச்சு. நல்லா சிம்மில் வச்சு காய் நல்லா தண்ணி விடாமல் வணக்கி எடுத்துக்கலாம். அது தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா காய் நல்லா வந்து வணங்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா சேமியா வந்து நான் டம்ளரில் வந்து அளவு எடுத்துகிட்டு இருந்தேன், எத்தனை டம்ளர் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேரட்டு பீன்ஸும் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு நாளைக்கு காலைல காய் சாப்பாடு செஞ்சு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா சேமியா பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் வந்து ரெண்டரை டம்ளர் வந்துச்சு. 2 டம்ளருக்கு ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இது வந்து நாங்கள் லூஸில் தான் வாங்கணும், போத்தீஸில் தூள் சேமியா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் எதுவுமே இல்லை, லூஸில் தான் வந்து வாங்கினதுங்களா. நல்லா பார்த்தீங்கன்னா கணக்கு எடுத்து நாங்கள் அந்த தகுந்த மாதிரி தண்ணி நாங்களே வந்து ஊற்றிக்குவோம். இப்போ அந்த பொரியல் காய்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அந்த மிளகாத்தூள், செட்டிநாடு சிக்கன் மசாலா போட்டு அதை நல்லா வந்து வணக்கிட்டு இருக்காங்க. அதே வந்து கொஞ்சமாக மஞ்சள் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. மாமா மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தேங்காய்க்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து முட்டை வந்து அத்தை வந்து இந்த பொருளுக்கு வந்து சேர்த்தியாச்சு. நல்லா சிம்மில் வச்சு பார்த்திங்கன்னா அது நல்லா வந்து வணக்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. எனக்கு காய் கம்மியாக டக்கு டக்குன்னு வந்து அடி பிடிச்ச முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ எடுத்து எடுத்து கழுவி விட்டே இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கேரட்டு வந்து நல்லா வந்து வணங்கிட்டு இருக்கு. கேரட் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து வணங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம குடமிளகா வந்து சேர்த்திக்கலாம். குடமிளகா நம்ம அப்பயே போட்டோம்னா டக்குன்னு வந்துடும். குடமிளகா சாஃப்டாக இருக்கிறனால கேரட்டு பீன்ஸ் கேரட்டுக்கோ டக்குன்னு வந்துச்சு. நான் சன்ன சன்னமாக நம்ம வந்து கட் பண்ணி போட்டிருக்கனால இந்த பீன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து வேக லேட் ஆயிடுச்சு. அதாவது பார்த்திங்கன்னா அதை மட்டும் கொஞ்சம் வந்து சிம்மில் வச்சு அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தோம். கேப்சிகமும் போட்டு பார்த்திங்கன்னா அது நல்லா வந்து காயோட வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது காய் மட்டும் வேக கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சேமியெல்லாம் போட்டால் டக்குன்னு வந்து வெந்து போயிடும். மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுட்டோம். நல்லா வந்து காய் வந்து வேகட்டும். அந்த பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து அத்தால் 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறாங்க. தேங்காய் இருக்குது. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதோடு இருக்குது, மட்டையோடு இருக்குது. அதை வந்து உளிக்கணும். அதான் பார்த்தீங்கன்னா 2 முட்டையை வந்து போட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சொன்னாங்களா. ஆனால் பார்த்தீங்கன்னா 2 முட்டை உடச்சி நல்லா வந்து கிளறி விட்டுருவாங்க. நான் அவ்வளோதான். பொரியல் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சேமியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய் வணங்கும் போதே அவங்க வந்து கடையிலேருந்து வந்துட்டாங்க. சரி வந்து சூடாக சாப்பிட்டுக்கலாம், சரி வந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இந்த காயை பார்த்தீங்கன்னா கேரட்டு பீன்ஸு குழம்பு நல்லா வந்து வணங்கிடுச்சு. இதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா செட்டிநாடு சிக்கன் மசாலா அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டாங்க.
அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சள் வந்து சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா அதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து காய் வந்து நல்லா மசாலா கூட வந்து வணங்கட்டும். காய் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மசாலா உள்ளவுக்கு நல்லா வந்து வணங்கிட்டு இருக்குங்க. நல்லா சிம்மில் வச்சு வணக்கிக்கோங்க. நான் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எக் நூடுல்ஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருப்போம். இப்போ வேணுங்க செக் பண்ணி பாருங்கள். அது லிங்க் நான் அந்த வீடியோ கீழே வந்து கொடுக்குறேன், கண்டிப்பாக இப்போ பாருங்கள். இதே மாதிரி தான் நான் எக் நூடுல்ஸ் வந்து செஞ்சிருந்தோம். அது டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அவங்க முட்டை வந்து அத்தை வந்து கிண்டிகிட்டு இருக்காங்க அந்த காய்க்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கில் வந்து பாத்திரம் இருக்குது, பாத்திரம் விளக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா டேபிள்லாம் கொஞ்சம் இந்த காய் வெங்காயம்லாம் கட் பண்ணணுமா, அதெல்லாம் அந்த குப்பையெல்லாம் அப்படியே இருக்குது. அதெல்லாம் வந்து எல்லாம் எடுத்து வைக்கணும். நான் பார்த்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். சிங்கில் வந்து பாத்திரம் இருந்துச்சு, அதை விளக்கிட்டு அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தம்பி பார்த்தீங்கன்னா அப்படியே கையோட ஹோம்ஒர்க்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அத்தனை பக்கம் வந்து சமைச்சிட்டு இருந்தாங்க. அதில் சாப்பாடெல்லாம் வடிஞ்சிருக்கும். அந்த குழம்புலாம் எடுத்து எல்லாம் டேபிள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நம்ம கேரட்டு பீன்ஸு பொருள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேப்சிகம் வந்து இதில் போடவே இல்லை, சும்மா கேரட்டு பீன்ஸ் மட்டும் தான் போட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த காய் நல்லா மசாலா வணங்கிடுச்சிங்களா. இப்போ வந்து அதில் வந்து நம்ம ஒரு 4 முட்டை 5 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறோம். ஏன்னா முட்டை போட்டால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் 4 முட்டை வந்து சேர்த்தியாச்சு. ஏன் சும்மா சேமியா சாப்பிட்றதுல வந்து கொஞ்சம் முட்டையோடு சாப்பிட்லாமே அப்படின்னு தான். எனக்கு காயே எவ்வளோ இருக்குது, எதுக்கு முட்டை போடுறீங்கன்னு கண்டிப்பாக நினைப்பீங்க. முட்டை போட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி முட்டை வந்து போட்டது. 4 முட்டை வந்து அத்தை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. முட்டை சேர்த்த பிறகு உடனே கிண்டவே இல்லை. ஏன்னா உடனே கிண்டா இந்த மாதிரி தூள் தூளாக போயிடும். கொஞ்ச நேரம் கழிச்சு கிண்டினோமா தான் அந்த முட்டை வந்து ஓரளவுக்கு அந்த பீஸ் பீஸாக கிடைக்கும் அப்படின்னு அத்தை சொன்னாங்க. அதனால் முட்டையை உடச்சி ஊற்ற பிறகு உடனே வந்து கிண்டவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ லைட்டாக மட்டும் வந்து எடுத்து கிண்டிகிட்டு இருந்தாங்க. எப்படி கிண்டுறாங்க உங்களுக்கே தெரியும். நான் இப்போ முட்டை போட்டேன்னா டக்குன்னு வந்து கிண்டிட்டுனா எனக்கு தூள் தூளாக தான் வரும். அதனால் அத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சிம்மில் வச்சு கொஞ்சம் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்புறம் தான் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தம்பி வந்து பார்த்திங்கன்னா அது உடனே வந்து என்ன செய்றீங்க வாசம் அடிக்குதுன்னு சொன்னாங்க. சேமியா செய்கிறோம், வெள்ளை சேமியான்னு கேட்டாங்க. வெள்ளை கலரில் சேமியா, இது காயெல்லாம் போட்டு செய்கிறேன்னு சொன்னாங்க. காயெல்லாம் போட்டு செய்றீங்களா, எனக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு வேறு ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும் தான் செஞ்சீங்களா இல்லை வேறு ஏதாவது செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இது மட்டும் தான் செஞ்சோம், வேறு எதுவுமே செய்யலை அப்படின்னு சொன்னோம். ஐயோ எனக்கு வந்து வெள்ளை சோறு தான் வேணும், வெள்ளை சோறு தான் வேணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ அந்த நம்பிக்கை பார்த்தீங்கன்னா இல்லை நாங்கள் வந்து இதுக்கு மட்டும் தான் இருக்கும், எல்லாத்துக்குமே நான் 5 பேருக்குமே இதான் சாப்பாடுன்னு சொல்லியிருந்தோம். அப்போ வந்து ஒயிட் ரைஸ் இருக்கிறது பார்க்கவே இல்லை. அப்போ என் தாத்தா பாட்டி வந்து எனக்கு இந்த சேமியா பிடிக்காது, எனக்கு வந்து வெள்ளை கலர் வந்து சேமியா தான் பிடிக்கும், இல்லைன்னா சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு. அப்புறம் தம்பிகிட்ட பேசிட்டு பார்த்தீங்கன்னா முட்டை நல்லா உதிரியாயிடுச்சு. இப்போ என்னென்னா நல்லா வந்து சிம்மில் வச்சு முட்டையை வந்து வணங்கின அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். அந்த ஒரு டம்ளர் வந்து சேமியாவுக்கு பார்த்தீங்கன்னா 1.25 டம்ளர் தண்ணி சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். ஈக்குவலாக சேர்த்துனா கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வந்து அது ரெடியாக இருக்கும், ஓரளவுக்கு சாஃப்ட் கிடைக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ 1.5 டம்ளர் தண்ணிக்கு வந்து ஒரு டம்ளர் 1.25 அப்படி கணக்கு போட்டு 4 டம்ளர் வந்து நாங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டோம். ஏன்னா காயை வந்து ஆல்ரெடி வந்துச்சுங்களா, தண்ணி ஊற்றி டக்குன்னு வந்து கொதிச்ச பிறகு நம்ம சேமியா வந்து சேர்த்திக்கலாம்.
இந்த டம்ளர் தான் அளவு எடுத்தோமா, அதனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அரிசி எதாக இருந்தாலும் நாங்கள் இந்த டம்ளர் தான் அளவு எடுப்போம். நாங்கள் இதிலே அளவெடுத்து 4 டம்ளர் வந்து தண்ணி எல்லாம் வழி வழியாக சேர்த்தியாச்சு. தண்ணி 4 டம்ளர் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா இதுவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் கலருக்கு எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. மஞ்சள், மிளகாத்தூள் அண்ட் சிக்கன் மசாலா 3 தான் வந்து சேர்த்துக்கிட்டோம். ஆனால் எதுவுமே ஆட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இதுவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ தக்காளி எதுவுமே போடவே கிடையாது. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை காரம் பத்தலைனா நம்ம எண்ணெய் வந்து சேர்த்து விட்டுடலாம். நல்லா சேர்த்தப்ப நல்லா கொதி வரட்டும். உப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிட்டோம். ஏன்னா வந்து தண்ணி வந்துக்கு அந்த கொதிக்கிறதுக்கு அந்த கல்லுப்பு வந்து கரைஞ்சிரும் இல்லையா, ஆனால் கல்லுப்பு வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்தியாச்சு. அப்போ அத்தை வந்து காரம் பத்துன்னு சொல்லிட்டு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்தனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னென்னா அடுப்பில் நல்லா சிம்மில் வச்சு நம்ம வந்து சேமியா வந்து சேர்த்திக்கலாம். காய் நல்லா எல்லா காயுமே நல்லா வெந்துருச்சு. பீன்ஸ் கூட நல்லா வெந்துருச்சு. இப்போ சேமியா வந்து நம்ம வந்து போட்டு கிளறி விடணும். சேமியா அதே மாதிரி தான் தண்ணியை வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நல்லா சிம்மில் வச்சு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா எடுத்து கிளறி விட்டு சேமியா நல்லா சாஃப்டாக பூ போல் நமக்கு வந்து ரெடி ஆயிரும். இது வந்து சேமியா கிச்சடி, சேமியா மசாலா, அந்த பிரியாணி மாதிரி அது மாதிரியுமே இருக்கும். இப்போ தண்ணி வந்து கொதி வந்தப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சுன்னு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னு வந்து சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா உப்பு காரம் மட்டும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது, உப்பு அதிகமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேமியா போடும்போது கொஞ்சம் லைட்டாக வந்து உப்பு கரிச்சா போதும். ஏன்னா வந்து சேமியா உதிரியாக வரும்போது கரெக்டாக போயிடும். அதனால் அந்த அளவுக்கு சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதி விட்டாச்சு. இப்போ தான் நம்ம வந்து சேமியா வந்து சேர்த்துக்கலாம். சேமியா வந்து சேர்த்த பிறகு லைட்டாக வந்து சிம்மில் வச்சு நம்ம லைட்டாக வந்து கிளைய விட்ருக்கலாம். இப்போ இதே வந்து உப்புமா ரவை வந்து சேர்த்தோம்னா பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து அது தண்ணி வந்து உறிஞ்சிக்கும். அந்த சேமியாவில் அப்படி இருக்காது. நல்லா வந்து சேமியா நம்ம வந்து லைட்டாக வந்து அந்த தண்ணி வந்து முழுகிற அளவுக்கு பண்ணி விட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா நம்ம எடுத்து கழுவி விட்டோம்னா சேமியா வந்து நல்லா வந்து வெந்து போயிடும். தண்ணி பார்க்க கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து வேகணும் இல்லையா, டக்குன்னு வந்து தண்ணி அது கம்மியாக ஊற்றி ஹை ஃப்ளேம் வச்சோம்னா ரொம்ப மொறு மொறுன்னு ஆன மாதிரி இருக்கும். அது நல்லாவே இருக்காது. ஓரளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் ஓரளவுக்கு சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா 10 நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்துகிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கிண்டி விட்டுருக்குறோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சிம்லேயே வச்சு வணக்கி விட்டுக்கோங்க. வேகம் வந்து டக்குன்னு வந்து தீஞ்சு போயிடும். நாங்களே அப்பப்போ எடுத்து கழுவி விட்டே இருந்தோம். ஏன்னா வந்து தீஞ்சு போனால் என்ன பண்ணுறது, ஏன்னா அவ்வளோ காய் சேமியாலாம் போட்டு தீஞ்சு போனால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு மூடி வச்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா வந்து இது பண்ணிகிட்டு இருந்தோம்.
சேமியா வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகுது ஒழிஞ்சு இன்னும் ஃபுல்லாக வந்து வேகலை. அதனால் அத்தை வந்து மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சுண்டுற அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுட்டோம். தண்ணி லாஸ்ட்டில் இருந்துச்சுன்னா வேணால் ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சும்மா 10 நிமிஷம் மறுபடியும் சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாப்பாடெலாம் வந்து தட்டில் நான் எடுத்து வச்சுட்டேன். தட்டு இந்த பொரியல், சாப்பாடு, குழம்பு, தட்டுன்னு சொல்லிட்டு தண்ணி சூடு பண்ணியாச்சு. எல்லாமே சூடு பண்ணி பார்த்தீங்கன்னா டேபிள் வந்து எடுத்து வச்சாச்சு. எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டோம். எப்படா வந்து சேமியா வரணும்னு சொல்லிட்டு எல்லாமே உட்காந்துட்டு இருந்தோம். அத்தை வந்து சூடாக வந்து சர்வ் பண்ணாங்க சேமியாவை. இப்போ சேமியா பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் அந்த சூட்லேயே வந்து வச்சிருந்தோம்னா வந்து நல்லா இன்னும் பளபளன்னு இருக்கும். எங்களுக்கு டைம் ஆயிடுச்சுங்க இல்லையா? ஆனால் பார்த்தீங்கன்னா செஞ்சோடனே உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து தட்டில் போட்டுட்டு எல்லாமே ஒட்டுக்கா மேக்ஸிமம் நைட்டில் ஒட்டுக்கா தான் உட்காந்து சாப்பிடுவோம். நம்ம சூடான வந்து சேமியா கிச்சடி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் 3 பேர் வந்து தட்டில் போட்டு சாப்பிட போகிறோம். மாமாவுக்கு வந்து சாப்பாடு, செந்திஸ்க்கு வந்து சாப்பாடு, அவர் வந்து தம்பிக்கு வந்து அவங்க மாமா ஊட்டி விட்டாங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோ போகிறேன், தொடர்ந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.